தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அக்கா காளியம்மாள் அவர்கள் எதையுமே மறக்கலை அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியை விட்டு அவங்க விலகினா கூட அவங்க தமிழ் தேசிய உறவுகள், தமிழ் தேசியத்தை பற்றிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகள், நாம் தமிழர் கட்சி பேச வேண்டிய விஷயங்கள், அவங்க திமுக இணைவாங்களா அதிமுக இணைவாங்களான்றதெல்லாம் தாண்டி திராவிட கட்சிகள் பேசாத சில விஷயங்களை எல்லாமே தொடர்ந்து அவங்க பேசி வந்துட்டு இருக்கும்போது அப்பா பரவாயில்ல, ராஜீவ்காந்தி மாதிரி கல்யாண சுந்தரம் மாதிரி குண்டக்க மண்டக்க அவங்க பண்ணலையே அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை தருது அப்படின்னு சொல்லலாம். நேத்தி மே 18 இந்த நிலையில வந்து எல்லாருமே இந்த துக்க நாளை வந்து அனுசரிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது வந்து நேத்தி சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தினாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாநாட்டுக்கு வந்து எல்லாருமே வருகை தந்திருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா ஒரு பக்கம் காளியம்மாள் அவர்கள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களால முடிந்த ஒரு தமிழின தாயகத்துல போயிட்டு அவங்களோட அந்த மாலை செலுத்தி அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. எனவே மறக்காம காளியம்மாள் அக்கா அவர்கள் இப்படி இருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை தருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து இவ்வளவு வருஷமா காளியம்மாள் அக்கா வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சாலும் நான் வந்து வேற கட்சிக்கு போறேன் அப்படின்றதுனால சில விஷயங்கள் எல்லாம் மறக்காம இப்ப ராஜீவ்காந்தி அவர்கள் மே 18 பத்தி ஒரு ட்வீட் கூட போடல அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனா காளியம்மாள் அக்கா அவர்கள் நான் வந்து அதெல்லாம் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த மரியாதை செய்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வந்து அண்ணன் கரெக்டா இருக்காரு, அக்கா கரெக்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்க எந்த கட்சி வேணா போகலாம், பட் ஆனா தமிழ் தேசிய அந்த ஒரு நிலைப்பாடை அவங்க விடவே மாட்டாங்க அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் காளியம்மாள் அக்கா ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க இணையலானா அது ஒரே ஒரு கட்சி தவெக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க தான் இந்த மே 18க்கு ஏதாவது செஞ்சாங்க அப்படின்றதும் ஒன்று இருக்கு. இந்த ரெண்டு கட்சியை விட்டால் அவங்களுக்கு வேற கட்சி இல்லை அப்படின்ற மாதிரியும் இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.